அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல சிம்மம் செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், இதன் காரணமா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பா இருக்குமா, இதை தாண்டி இன்னும் என்னென்ன விஷயங்கள்ல இந்த நாள்ல நடக்க போகுது, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன்கிழமை அப்படின்னாவே ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், ஒரு இடத்துக்கு போகணும் வரணும், ஒரு சொத்து பத்து வாங்கணும், இல்ல ஒரு பொண்ணு பார்க்க போறோம், மாப்பிள்ளை பார்க்க போறோம், ஏதாவது ஒரு சுபகாரியங்களை தொடக்கணும்னா நம்ம யோசிக்காம சொல்றேனாக்கா புதன்கிழமை போயிடலாம்ப்பா. இப்படி வெள்ளிக்கிழமைக்கு வந்து செகண்டரி தான். முத நம்ம எல்லாரும் யோசிக்கிறது உம் புதன்கிழமை போகலாம், பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது இப்படி சொல்லுவாங்க. சோ அந்த அளவுக்கு நல்ல காரியங்களை செய்யறதுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம புதன் அப்படிங்கிறது என்னன்னா நம்முடைய புத்திக்கு அதிபதினா புதன் பகவானுக்கு உரிய நாள். அதே மாதிரி அவருக்கு ரொம்ப பிடிச்ச கலர் என்னங்க, பச்சை நிறம். சோ பச்சை நிறத்தை இந்த நாள்ல அதிகமா பயன்படுத்துங்க. புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. முடியாத பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும், தீராத கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். எப்படி பார்த்தாலே சரிம்மா, நானும் நாயா பேயா உழைக்கிறேன், எங்கெங்கேயோ போறேன் வரேன், ஆனா பெருசா வாழ்க்கையில முன்னேறவே முடியல, உழைச்சு உழைச்சு ஊடா போனதுதான் மிச்சம். ஆனா மத்தவங்க எல்லாம் பார்த்தாக்கா ஈஸியா வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க ஜாதகத்துல புதன் பகவான் வலுவா இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுக்கு வந்து உச்சபட்ச வாழ்க்கை கிடைக்கும். சாதாரணமா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தாக்க நல்லா பெரிய அளவுல வளர்ச்சியை பார்த்திருப்பாங்க. அப்படி உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தாங்க நான் வந்து அது புதன் பகவான் வலுவா இருக்காரா இல்லையாங்கிறத சொல்ல முடியும். ஆனா இப்போ வரைக்கும் பார்த்தோன்னாக்கா பொதுப்படியா சொன்னாக்கா புதன் பகவானுடைய ஆட்சிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சிம்ம ராசிக்கு வலுவிழந்ததா இருக்கு. ஏன்னா பிரச்சனை பிரச்சனைங்கிறது அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. அதே ஒரு பிரச்சனைங்கிறத முடிஞ்சிட்டு இன்னொரு பிரச்சனை வந்தா பரவாயில்ல, அந்த பிரச்சனை அப்படியே கண்டினியூஸா இருக்கும் போதே இன்னொரு பெரிய பிரச்சனை வருது. அதை பாக்குறதா இதை பாக்குறதா மாதிரிதான் வாழ்க்கை ஓட்டம் ஓடிட்டு இருக்கு. சோ இதனால நம்ம புதன் பகவானை சரி செஞ்சிருவோம், புதன் பகவானை வலுவேத்திருவோம். இப்போ எப்படி வந்து நோஞ்சா மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லா சத்தான உணவு கொடுத்து உடம்பு தேத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி புதன் பகவானை நம்ம வலுவாக்க போறோம். எப்படி? புதன்கிழமையில புதன் ஓரையில புதன் பகவானுக்கு வழிபாடு வைப்பதனால இவருடைய பலம் கூடும், நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொதுவாவே புதன்கிழமையில புதன் ஓரையில யாரு ஒருத்தங்க புதன் பகவானை வழிபாடு செய்றீங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான உயர்வும் கிடைக்கும். குறிப்பா புதன் பகவான் வந்து நவகிரகங்களை போயிட்டு வழிபாடு செய்யாம வீட்லயே விளக்கேற்றி வழிபாடு செய்ய மிகுந்த வலிமையான உயர்வு கிடைக்கும்.
இப்போ பொதுவாகவே புதன் பகவானுக்கு அப்படின்னாக்கா திருவெண்காடு திருத்தலம், அதாவது நவகிரகங்களுடைய திருத்தலங்கள்ல புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம்ங்கிறது திருவெண்காடு. உங்களால முடிஞ்சதுன்னா அடிக்கடி இந்த திருவெண்காடு திருத்தலத்துல போயிட்டு புதன் பகவானுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அவர் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். இது எங்க இருக்குன்னா மயிலாடுதுறையில இருந்து சிதம்பரம் போகக்கூடிய வழியில சீர்காழி, இங்க இருந்து ரோடு பிரிஞ்சு சாலையில போயிட்டே இருக்கும்போது திருவெண்காடு திருத்தலம் அப்படிங்கிறது வந்து அங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அங்க போர்டும் இருக்கும். ஸோ அதை அடைஞ்சதுக்கு பின்னாடி புதன் அப்படின்ற சொல்லுக்கு என்னங்க அர்த்தம்? புத்தி. புத்தி இருந்தா பொழைச்சிக்கலாம் இல்லையா? சந்திரனுடைய மைந்தன் தான் இந்த புதன் பகவான். இவங்க இருவருமே திருவெண்காடு திருத்தலத்துல தவம் இருந்து சிவபெருமானுடைய அருளை பெற்றவங்க. ஸோ இவங்க வழிபாடு செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது பாவங்கள் இருக்கு, தோஷங்கள் இருக்குன்னா கூட அது வந்து விலகுங்க. ஸோ இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வழிபாடு. இப்போ சந்திர பகவான் யாருங்க? நம்முடைய மனசை ஆள்பவர், மனதுடைய எண்ண ஓட்டத்துக்கு காரணகர்த்தா இந்த சந்திர பகவான். அதே புத்தி கூர்மையை தரக்கூடியவர் புதன் பகவான். நவகிரகங்கள்ல சந்திர பகவானுக்கு உரிய தலம் திங்களூர், புதன் பகவானுக்கு உரிய தலம் திருவெண்காடு. அம்மா இப்போ வந்து புதன் பகவான் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், நீ ஏன் வந்துட்டு சந்திர பகவானை பத்தி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, சந்திர பகவானுடைய மைந்தன் தாங்க இந்த புதன் பகவான். சோ புதன் பகவானை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசின்னு பார்த்தோம்னாக்கா மிதுனம், கன்னி. இதே மாதிரி புதன் பகவானுக்கு உரிய திசைனாக்கா வடகிழக்கு. குறிப்பா அந்த நாள்ல புதன் பகவானை நோக்கி விரதம் இருந்துட்டு இந்த திசைகளை நோக்கி ஏதாவது வேலை இருந்தா அதை செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. அதே மாதிரி புதன் பகவானுக்கு உரிய தெய்வமான அதிதேவதை யாருங்க? மகாவிஷ்ணு பெருமாள். சோ இந்த நாள்ல ஸ்ரீமன் நாராயணை வழிபாடு செய்யவும் புதன் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். சரிம்மா, இவரை நான் வீட்டுல வந்து எப்படி வழிபாடு செய்யணும்? வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சு வீட்டுல வந்து புதன் பகவானுடைய படம் இருந்தா அவருக்கு முன்னாடி பச்சை காய்கறிகளையும் பச்சை பயிறு நெய்வேத்தியமும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சிறப்புங்க. இதெல்லாம் இல்லம்மா, ஆனா புதன் பகவான் வீட்டுல தான் வழிபாடு செய்யணும், எனக்கு கோயில் போறதுக்கு நேரம் கிடையாதுன்னு சொல்றவங்க நீங்க சாதாரண ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி அந்த தீப ஒளியிலே புதன் பகவான் இருக்கிறதா மனசார நினைச்சுக்கிட்டு பச்சை காய்கறியில நெய்வேத்தியமா வச்சு, அதாவது பச்சை பயிரும் வெல்லமும் கலந்து வீட்டுக்குரிய தெய்வங்களுக்கு அதை வந்து படைக்கணும். இதை படைச்சு முடிச்சுட்டு அந்த பச்சை காய்கறியும் அந்த பச்சை பயிறு மற்றும் வெல்லம் கலந்த இது இருக்கு இல்லையா, நைவேத்தியம் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு பசு மாட்டுக்கு உணவா கொடுத்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் வந்து உங்களை சேரும். இது வந்து உன்னதமான பரிகாரம், செஞ்சு பாருங்க. அதே போல புதன் பகவானுடைய வலுங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல உயரும். இவர் உங்க ராசியில உச்சம் பெற பெற உங்களுக்கு உயர்வுங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி புதன் பகவானை வழிபாடு செய்ய புதன் ஓரைன்னு சொன்னியம்மா, அது என்ன நேரம்? காலையில எடுத்துட்டாக்கா ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும்.
இது தவற விட்டுட்டாக்க இரவு நேரத்துல எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த நேரங்கள்ல நீங்க வந்து புதன் பகவானுக்கு வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அத்தனை பேருமே மிக்க இந்த புதன்கிழமையில புதன் ஓரைகள்ல வீட்டுல விளக்கேற்றி புதன் பகவானை மனசார வேண்டிக்கிட்டா கல்வியில சிறந்து விளங்கலாம். வியாபாரத்துல இது வரைக்கும் நஷ்டம் மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், இனி லாபம் பெருகும். திருமண தடைகள் இருக்கா அது நீங்கும். சந்தான பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை நிலவும். என்னங்க குறைன்ற அளவுக்கு எல்லாத்தையுமே புதன் பகவான் சரி செஞ்சு கொடுப்பார். சோ அந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல புதன் பகவானுடைய பெருமைகளை புரிஞ்சுக்கிட்டு ஓம் புதன் பகவானை போற்றி போட்டு அவரை மனசார நினைச்சுக்கிட்டு ஒரு மூன்று முறை அவருடைய நாமத்தை சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. நல்லதொரு மாற்றம் இன்று முதல் உங்களுக்கு தொடங்கட்டும். வாழ்த்துக்களுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி. பொதுவாகவே படாத கஷ்டம் இல்லை, படாத அசிங்கம் இல்லை, அவமானம் இல்லை. ஆனா நான் படக்கூடிய கஷ்டத்துக்கு எதுக்குமே நான் பொறுப்பு கிடையாது. மத்தவங்களாலதான் எனக்கு இந்த கஷ்டம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அது எப்படிங்க எங்களுக்கு மட்டும் கஷ்டம் மட்டும் அடுத்து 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 வந்துகிட்டே இருக்கு? எனக்கு கஷ்டம் கொடுக்குறவனும் நல்லாதான் இருக்கான். திரும்பி பார்த்தாக்க அந்த கஷ்டங்கிறத அவங்க கொடுக்கல. நீங்களா வந்துட்டு இந்த ஆப்பு வச்சுட்டு அதுக்கு மேல ஏறி உட்காருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போ மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க ஏங்க முந்திக்கிட்டு போய் அதை சரி செய்ய பாக்குறீங்க? உங்க பிரச்சனை யாரும் சரி செய்வாங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கொஷின்ஸை ஆன்சர் தேடி எழுதுங்க. அதை விட்டு அடுத்தவங்க கொஷின் பேப்பருக்கு ஆன்சர் தேடி அவனை வந்து வாழ வச்சுட்டு திரும்பி உங்க வாழ்க்கையை பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. இப்படிதான் இருக்கும், வெறுமையா இருக்கும். ஆனா நீங்க உங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வாழ வச்சீங்க இல்லையா, அவங்கெல்லாம் உங்களை தூக்கி துச்சமா பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை நிறைய பேர் இது வரைக்கும் பார்த்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மத்திற்கு காத்துக்கிட்டே இருக்கு. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. அதெல்லாம் கிடையாது, பரவாயில்ல, நான் மனசாட்சிப்படி நடந்துக்கிறேன், உண்மையை தூக்குவேன், உயர்வை தேடுவேன், மத்தவங்களை வாழ வச்சு அது மூலியமா தெய்வத்தை பார்ப்பேன் அப்படின்லாம் வந்து டைலாக் பேசிட்டு இருந்தாக்கா ஒண்ணும் பண்ண முடியாது. சிம்மம் சிரமப்பட்டுட்டே தான் இருக்கணும். மாத்திக்கிட்டா பொழைச்சிக்கலாம். சரிங்களா? மாற்றம் வரட்டும். சரிங்க. இந்த நாளுக்கான பலன் உற்சாகமான நாள், ஒரு குறையும் இருக்காது. தாய் வழி உறவுகளால செலவுகள் வரும். அந்த செலவு உங்களுக்கு சுப செலவுகள் தான். பிள்ளைகளை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அது ஒரு பிற்பகலுக்கு மேல ஏதாவது முயற்சிகளை பண்றீங்க அப்படின்னாக்கா அது வந்து சாதகமா முடியும். மாலையில பிள்ளைகளோட கலந்து பேசி ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வு எடுப்பீங்க. குறிப்பா அம்மா ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னாவே அது காலையில தானே செய்யணும், ஏன் நான் மாலையில செய்ய சொல்றேன் அப்படின்னா காலையில தொடங்கினாலே அது வந்து மாலை நேரத்துல தான் முடியும். சோ நல்லது, மாலை நேரத்துல தொடங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்தால் சிறப்புன்னு சொன்ன? புதன் பகவான். அவருடன் சேர்த்து உங்களுடைய அதிபதி சூரிய பகவானை வழிபாடு செய்ய நலம் கூடும், வாழ்க்கையில வளம் பெருகும். அதே மாதிரி எடுத்த காரியங்கள்ல முடிவு கிடைக்கும். வீட்டுல கிறுக்குத்தனமா நடந்து உங்க வாழ்க்கை துணையோட கோபத்திற்கு ஆளாகாம பாத்துக்கோங்க. நீங்க வந்து அவங்க கிட்ட ஊடல் பண்ணணும், இல்ல வந்து ஏதாவது சும்மா விளையாடணும்னு பண்ணீங்கன்னா கூட அது வந்து விளையாட்டு விபரீதத்துல முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அதே மாதிரி தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதாவது முதலீடு இருக்கு இல்லையா, அது வந்து அதிகப்படுத்தி தொழில்ல எனிமீஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது போட்டியாளர்கள், அவங்க எல்லாம் திணறடிக்க போறீங்க. உங்ககிட்ட மோத முடியாம ஐயோ சாமி தெரியாம காலை வச்சுட்டேன், இவங்களை எடுத்து வேற நின்னுட்டேனே அப்படின்னு பயப்படுவாங்க. அது மாதிரி தொழிற்சாலையில உற்சாகமா வேலை பார்ப்பீங்க. உழைப்புக்கு தகுந்த மரியாதை பெறுவீங்க. ஆடம்பர செலவுகளை செய்து கொஞ்சம் அவஸ்தைப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால செலவுகளை கொஞ்சம் பார்த்து சூதானம் பண்ணிக்கோங்க. வரவு நல்லா இருக்கு, செய்யக்கூடிய தொழில் சிறக்குது, வேலையும் கரெக்டா இருக்கு, எல்லாமே சாதகமா இருந்தாலும் இந்த பண பிரச்சனையில பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். உங்களை புரிஞ்சுக்காம இருந்த வாழ்க்கை துணை இன்னைக்கு வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. அதே மாதிரி பிரிந்து போன கணவன் மனைவி கூட இன்னைக்கு வந்து ஒண்ணு சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. மருத்துவ செலவிற்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுக்கான புரிதல் அதிகமாகும். இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி மாமியார் மருமகள் உறவு நல்லா இருக்கும். இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. பண பற்றாக்குறை நீங்குது. குடும்ப தலைவில பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடைய தேவைக்காக புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் ரொம்ப நாளா இருந்துச்சு இல்லையா, அதை இன்னைக்கு தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு தேவைப்பட்ட உதவிகள் தேடி வரும். அதே போல இன்னைக்கு வண்டி வாகனத்தை இயக்குறப்போ கட்டாயம் ஹெல்மெட் அணிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்களுக்கு அதிக ஆர்டர்களை பெறுவீங்க. அதே போல நீரிழிவு நோயினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட நற்செய்தி கிடைக்கும். பெண்களுக்கு பணவரவு அதிகரிக்குதுங்க. குறிப்பா கன்னித்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். இல்லம்மா ஆல்ரெடி திருமணம் ஆகி நான் டிவோர்ஸ் ஆயிட்டேன், இல்ல கணவர் இறந்துட்டாரு, மனைவி இறந்துட்டாங்க, இந்த மாதிரி வாழ்க்கையை தொலைச்சவங்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல வரன் அமையும். அது மாதிரி வெளிநாடு பயணம் போயிட்டு வருவீங்க. வழக்கறிஞர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வழக்கு வெற்றி பெறும். பிள்ளைகள்லாம் தன்னுடைய பெற்றோரை மதிச்சு நடந்துப்பீங்க. மளிகை வியாபாரத்துலாம் லாபம் அதிகமாகும். இது வந்து இந்த தொழில் மட்டும் இல்ல, எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஆறு வயதுல இருந்து நீங்க எண்பது வயது வரைக்குமே இந்த நாள் சிறப்பான நாள் தான். பணத்துக்கு குறைவு இருக்காது, செயல்பாடுகளுக்கு குறைவு இருக்காது, மனசுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையை வந்து சரிவர செஞ்சு முடிச்சுக்கணும். இப்ப செய்யலாம் அப்ப செய்யலாம் அந்த தள்ளி போடுற விஷயம் வந்து சுத்தமா இருக்கவே கூடாது. மத்தபடி எல்லாமே சிறப்பாக தான் இருக்கு. அது கூட்டு தொழில் செய்றவங்களுக்கு லாபம் அதிகமாகும். நீங்க ஒரு காரியத்தை எடுத்தீங்க அப்படின்னாக்கா அது வந்து இனிதா நடந்து முடியும். இதோட இன்னைக்கு பிள்ளைகளுடைய படிப்பு தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். குடும்பத்தார் உங்க பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. வியாபாரத்துல அவசர முடிவு எடுக்காதீங்க. மத்தபடி இந்த நாள் சிறப்பா தான் இருக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பு உயருங்க. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு பெரிய மனிதருடைய சந்திப்பு கிடைக்கும். அவருடைய வழிகாட்டுதலால ஒரு சில விஷயங்களை தடுமாற்றத்துல இருந்த நீங்க தெளிவான முடிவு எடுப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நாளும் சொல்லலாம். அது மாதிரி எதிர்கால நலன் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. பழைய வண்டி வாகனங்களை மாத்தி புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய உங்களுடைய திட்டங்கள் இன்னைக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் அலுவலகத்துல பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய அலைப்பாயக்கூடிய சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். பொருளாதாரத்துல ஏற்றம் உண்டாகுது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் ஏற்படுது. நெருக்கமானவங்க கிட்ட மனசு விட்டு பேசுறதுல ஒரு புரிதல் உண்டாகும். அதே மாதிரி சமூகம் சார்ந்த பணிகள்ல இருக்கிறவங்க சில மாற்றங்களை இன்னைக்கு வந்து உணர்வீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே திருப்தியான ஒரு நிலையில அணுக போறீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் அப்படிங்கிறது லாபம் நிறைந்த நாளா இருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள், ஒரு குறையும் சொல்ல முடியாது. குறிப்பா உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்க எதிரிகள்லாம் வந்து திக்குமுக்கு ஆட வச்சிருவீங்க. உங்க செயல்பாடுகள் அந்த அளவுக்கு பல மடங்கு வளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களை தொடணும்னு நினைச்சா கூட அவங்க பயப்படணும். அந்த அளவுக்கு சிறப்பா இன்னைக்கு வேலை பார்க்க போறீங்க. அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையும் அரசாங்கத்துறையும், நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்திருந்த மேல் அதிகாரிங்க இடம் மாறுதல் பெறுவாங்க. அப்படி மாறுதல் பெறல அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஆதரவா இன்னைக்கு நடந்துகிட்டு தான் ஆகணும். இப்படி செயல்பாடுகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களை கவுக்குன்னு நினைச்சவங்களே இன்னைக்கு உங்ககிட்ட வந்து தலை குனிஞ்சு நிற்பாங்க, உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு இந்த நாள் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாதகமான நாளா இருக்கு. இதோட அரசியல்வாதிகளுக்கு வேற லெவல், எந்த குறையும் சொல்ல முடியாது. நீங்க போற இடம் எல்லாமே சிறக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறும். அடுத்த விவசாயிகளுக்கு பல மடங்கு லாபம் தரக்கூடிய வகையில இந்த நாள் விவசாய பணிகள் சிறப்பா இருக்க போகுது. அடுத்தா மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கூடும். பெற்றோர், ஆசிரியர் மற்றும் கூட படிக்கிறவங்க முன்னாடி பெருமையா வளம் வரக்கூடிய ஒரு சாதகமான நாளா இருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரியே இன்னைக்கு விரும்பிய கல்லூரி மற்றும் விரும்பிய பாடப்பிரிவுகளை சேர்றதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இதோட நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து படிப்புல ஆர்வம் கூடும். உங்களுக்கு ஒரு மாதிரி தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். அடுத்ததா இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க பொன்னிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. இதோட புதன் பகவானுக்கு உரிய நிறமா பச்சை நிறத்தையும் அதிகமா பயன்படுத்துங்க. இந்த இரண்டு நிறங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இவங்க மூன்று பேர் இருந்தா நம்ம பொதுப்படியே என்ன சொல்லுவோம், சிம்ம ராசின்னு சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுதுனாக்கா கவனமா செயல்படக்கூடிய நாளா இருக்கு. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. அதே போல உங்களை பத்தின வீண் வதந்திகள் பரவும். அதை பத்திலாம் பெருசா யோசிக்காம அந்த வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள்ல இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பொறுமையுடன் செயல்படணும். மற்றது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிஞ்சிடும். அடுத்த பூர நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். அப்பப்ப மனசுல நம்மளால இதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா அந்த மாதிரி ஒரு சஞ்சலம் சலனம் வந்து போகும். அதுக்குள்ள இடம் கொடுக்காதீங்க.
எதிர்பார்ப்புல இருந்த தடைகள் தாமதங்கள் விலகுது. ஆனா எந்த சூழ்நிலையும் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காம வாழ பழகுங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். முக்கிய முடிவுகள் எடுக்கிறத இன்னைக்கு வந்து யோசிச்சு பண்ணுங்க. எதிர்பாராத வரவு இருக்கும். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் இன்னைக்கு வேணாம். வழக்கமான வேலையை பாருங்க. இந்த நாள் உங்களுக்கு லாபகரமான நாளா தான் இருக்கும். குறிப்பா அந்த நாள் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சாதகமான நாளா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் நூத்துக்கு நூறு சதம் சிம்ம ராசிக்கு சாதகமான நாளா தான் அமைஞ்சிருக்கு. இல்லம்மா இன்னும் சிறப்பா அந்த நாள் எனக்கு இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழிபாடு இருந்தா சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சொந்த புதன் பகவான் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி புதன் பகவானுக்கு அதிதேவதையான பெருமாளை வழிபாடு செய்ய இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். இதோட சேர்த்து அதிகாலையில எழுந்து சூரிய பகவான் உங்களுடைய அதிபதியை வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பான நாளாக இன்னைக்கு அமையும். வாழ்த்துக்களுங்க. இப்படி எண்ணம் போலவே இந்த நாள் உயர்வை உற்சாகத்தை தரட்டும். கடவுள் துணை வரட்டும்.